இந்த காதலர் தினம் என்பது நாம் ஏன் கொண்டாடுகிறதுல மிக முக்கியமான ஒரு தலைவருக்கு ஓநாய் பாலூட்டியதாக வரலாறு. அது உண்மையோ பொய்யோ கட்டுக்கதையோ, தளபதி ஒருத்தர் ஒரு கட்டளை போடுறாரு. என்ன கட்டளை போடுறாரு? ரோம பேரரசுடைய ராணுவத்துல யாரெல்லாம் வீரர்களாக இருக்கிறாங்களோ அவங்க திருமணம் செய்து காதலர் தினம் என்பது கலாச்சார சீரழிவின் பக்கம் நம்முடைய இளைஞர்களை அழைத்து செல்லும். இந்த காலத்தினுடைய பன்முகத்தன்மை, அந்த குடும்ப பாரம்பரியம், இதையெல்லாம் வேரோடு சாய்ச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்? இந்த காதலர் தினத்தை கொண்டாடுவதை கடுமையாக நாம எதிர்க்கிறோம். இந்த காதலர் தினம் என்கிற அந்த தினத்தின் வாயிலாக ஏராளமான கலாச்சார சீரழிவின் பக்கம் இளைஞர்கள் சென்றுவிடக் கூடாது என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு நம்முடைய முத்துப்பேட்டை பைத்துல்மால் அல் முஸ்லிமீன் சகோதரர்கள் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த பள்ளிவாசல் முகப்பிலே உங்களுக்காக இந்த செய்திகளை நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே நீங்கள் எந்த வேளையில் இருந்தாலும் அதையெல்லாம் சிறிது நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுடைய செவிகளை சிறிது நேரம் நமக்கு வழங்குங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எங்கெல்லாம் அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகிறதோ, ரசூலை பற்றி பேசப்படுகிறதோ, சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசப்படுகிறதோ, இஸ்லாத்தை பற்றி பேசப்படுகிறதோ, அங்கே யாரெல்லாம் உட்கார்ந்து செய்திகளை செவி கொடுத்து கேட்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மலக்குமார்களுடைய பிரார்த்தனை இருப்பதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே அன்பான சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பெரியோர்களே, இங்கே பேசப்படுகிற இந்த உரையை சிறிது நேரம் கவனித்து கேட்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த காதலர் தினம் என்பது நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிகப்படியான இஸ்லாமிய சகோதரர்களும் இன்னும் பிற முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு மாநிலம் நம்முடைய tamilnadu. இந்த தமிழ்நாட்டிலே சமீப காலமாக இந்த காதலர் தினம் என்பது இந்த சமூக ஊடகங்களின் ஆளுமை அதிகமாக இருப்பதால் நம்முடைய இளைஞர்கள் மத்தியிலே இந்த காதலர் தினம் என்பது மிகப்பெரிய அளவிலே கவரப்பட்டுள்ளது. இந்த காதலர் தினம் என்பது ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உண்மையிலே யார் ஈமான் கொண்டவர்கள் தெரியுமா? யார் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் தெரியுமா? யார் முஸ்லிம்கள் தெரியுமா? அவங்களுடைய தாயை விட, தந்தையை விட, சகோதர சகோதரிகளை விட, அவங்களுடைய மகன் மகள்களை விட, இன்ன பிற உறவுகளை விட உயிரை விட நேசத்திற்குரியவராக யார் என்ன நினைக்கிறாங்களோ, என்னை நேசத்திற்குரியவராக கொண்டு வைக்கிறாங்களோ அவங்க தான் இறை நம்பிக்கை கொண்டவர், ஈமான் கொண்டவர் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக இந்த ஹதீஸ் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், நம்முடைய விருப்பத்திற்குரியவராக, நேசத்திற்குரியவராக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நாம் அதிகம் அதிகம் நேசிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு சுட்டி காட்டுகிறது. முதல்ல இதை நல்லா விளங்கிக்கணும். நம்முடைய நேசத்திற்கு உகந்தவராக, நேசத்திற்கு உரியவராக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் வைக்க வேண்டும். ஆனால் இந்த காதலர் தினம் என்பது அடிப்படையிலே இந்த ஒரு எண்ணத்தை நம்மை விட்டு அகலச் செய்யக்கூடிய ஒரு பண்பாக இருக்கிறது, ஒரு தன்மையாக இருக்கிறது. இந்த காதலர் தினம் எதற்காக இந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது, இது எப்படி நம்முடைய இளைஞர்கள் மத்தியிலே நம்முடைய நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இது ரோமானிய பேரரசு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல மிகப்பெரிய பேரரசாக இருந்தது இந்த ரோம பேரரசு. அந்த ரோம பேரரசுல மிக முக்கியமான ஒரு தலைவருக்கு ஓநாய் பாலூட்டியதாக வரலாறு. அது உண்மையோ பொய்யோ கட்டுக்கதையோ அதை விடுங்க. ஓநாய் அந்த ரோம பேரரசின் மூத்த தலைவர் ஒருவருக்கு பாலூட்டியதாக வரலாறு. இதை அந்த ரோமர்கள் நம்புகிறார்கள். இதன் காரணமாக அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பிப்ரவரி மாதத்தினுடைய அந்த மைய பகுதியில ஆடு நாயெல்லாம் பலி கொடுத்து அந்த ரத்தத்தை தன்னுடைய உடம்பெல்லாம் பூசி அந்த நிகழ்வை கொண்டாடுவார்கள். அங்கிருந்துதான் இது ஸ்டார்ட் ஆனிச்சு. அடுத்து என்ன நினைச்சு அப்படின்னா, இந்த ரோம பேரரசுல தளபதி ஒருத்தர் ஒரு கட்டளை போடுறாரு. என்ன கட்டளை போடுறாரு? ரோம பேரரசுடைய ராணுவத்துல யாரெல்லாம் வீரர்களாக இருக்கிறாங்களோ அவங்க திருமணம் செய்து கொள்ளக் கூடாது, அவங்க திருமணம் செய்து கொள்ளக் கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டளையை போடுறாரு. ஏன்? திருமணம் செஞ்சுட்டா மனைவி, மக்கள், பிள்ளைங்க, குட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அந்த குடும்ப சிந்தனை வந்துரும், அந்த உறவுகள் சிந்தனை வந்துரும், போர் செய்யக்கூடிய அந்த வீரியம் குறைஞ்சு போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில அந்த தளபதி அந்த ரோம பேரரசுடைய அந்த ராணுவ வீரர்களுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு கட்டளையை போடுறாரு. அந்த நேரத்துல கிறிஸ்தவ மதகுருவாக இருக்கக்கூடிய வாலண்டைன் அப்படிங்கிறவர் என்ன செய்யறாரு? ரகசியமாக, இது எப்படி இது உங்க தளபதி போடுற கட்டளை வந்து நல்ல கட்டளை கிடையாது, இது எப்படி இது கூடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? ரகசியமாக அந்த ரோம பேரரசுல இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்களுக்கு ரகசிய திருமணங்களை செய்து வைக்கிறார். ரகசிய திருமணங்களை செய்து வைக்கிறார். இது அந்த ரோம பேரரசுடைய தளபதிக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தி விடுகிறது. நம்ம திருமணம் பண்ணக்கூடாதுன்னு கட்டளை போடுறோம், ஆனா இந்த கிறிஸ்தவ பாதிரியார், இந்த கிறிஸ்தவ மதகுரு என்ன பண்றாரு? ரகசியமான முறையில நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி பிப்ரவரி 14ஆம் தேதி தூக்கில போட்டுடுறாங்க.
உடனே என்ன பண்றாங்க மக்கள், அந்த கிறிஸ்தவ மக்களாக இருக்கட்டும், அன்றைக்கு அந்த திருமணங்களை ஆதரித்த ரோம பேரரசுல இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், வாலண்டைன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாரு, இந்த திருமணங்களை செய்து வைத்து அவர் வந்து ஒரு அன்பு ஜீவனை வந்து காப்பாற்றினார், அவர் உயிர் ஜீவனை காப்பாற்றினார், அவர் வந்து இளைஞர்களுக்கு திருமணத்தை செய்து வைத்து அன்பை வளர்த்தார் அப்படிங்கிற அடிப்படையில அவர் ஒரு புனித குருவா ஏற்று என்ன பண்றாங்க, அவர் தூக்கிலிடப்பட்ட பிப்ரவரி 14ஆம் தேதியை valentine's day அப்படின்னு கொண்டாடுறாங்க. இதுக்கும் ஒரு ஆணும் பெண்ணும் காதல் செய்வதற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். அப்ப ஒரு அர்த்தமற்ற நாளை காதலர்கள் தினம் என்று கொண்டாடுகிறார்கள். இதைத்தான் நாம் என்ன பண்றோம், வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த காதலர் தினம் என்பது கலாச்சார சீரழிவின் பக்கம் நம்முடைய இளைஞர்களை அழைத்து செல்லும். இந்த காதலர் தினம் என்பது ஒரு நாட்டினுடைய பன்முகத்தன்மை, அந்த குடும்ப பாரம்பரியம், இதையெல்லாம் வேறோடு சாச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த காதலர் தினத்தை கொண்டாடுவதை கடுமையாக நாம எதிர்க்கிறோம். நல்லா விளைவிக்கணும். இன்றைக்கு இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான மக்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கமாக உயர்ந்த இஸ்லாம் இன்றைக்கு இருக்கிறது. இந்த உலகத்திலே அதிகமான மக்கள் பின்பற்றுகிற மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இதை அழித்தொழிக்க வேண்டும், இதை ஊறு விளைக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் இஸ்லாமிய விரோதிகள், யூதர்கள் உட்பட பல எதிரிகள் என்ன பண்றாங்க, மேற்கத்திய கலாச்சாரங்களை, மேற்கத்திய பண்பாடுகளை, மேற்கத்திய பழக்க வழக்கங்களை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்குள்ளே, இந்த இஸ்லாமிய இளைஞர்களிடத்திலே நாம் வந்து ஊடுருவி சென்றுவிட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் என்ன பண்றாங்க, இன்றைக்கு social media, Facebook, WhatsApp, Instagram போன்ற சமூக ஊடகங்கள் வாயிலாக இந்த காதலர் தினத்தை என்ன பண்றாங்க, திட்டமிட்டே பரப்புறாங்க. February 14 வந்துருச்சா, காதலர் தினம் கொண்டாடணும், என்ன பண்ணணும், காதலிக்கிற அந்த பொண்ணுக்கு வந்து சாக்லேட் வாங்கி கொடுக்கணும், ரோஸ் வாங்கி கொடுக்கணும், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாமிய சூழலை வேரோடு சாய்க்கக்கூடிய வேலையை இந்த எதிரிகள் திட்டமிட்டு உருவாக்கி தான் என்ன பண்றாங்க, இந்த காதலர் தினத்தை கொண்டாட வைக்கிறாங்க. அதுக்கு நம்முடைய இளைஞர்கள் வந்து என்ன பண்றாங்க, அந்த காதலர் தினத்தை வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிற பேர்ல நம்முடைய முஸ்லீமான தன்மையை விட்டு விலகி செல்லக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் நாம சொல்றதுனால இஸ்லாம் காதலுக்கு எதிரான மார்க்கமா, இஸ்லாமியர்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து உணர்வு இல்லையா, அப்ப அந்த உணர்வுகளுக்கு எதிரானவர்களா முஸ்லீம்கள், உணர்வுகளுக்கு எதிரான மார்க்கமா இஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாது. நாம உணர்வுகளை மதிக்கின்றோம், நாம் உணர்வுகளை மதிக்கின்றோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் அழகான முறையில விருப்பத்தை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல உம்மு சுலைம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அவங்க ஒரு சஹாபிய பெண்மணி. உம்மு சுலைம் அவங்க அவங்களை திருமணம் முடிக்கிறதுக்காக அபூதல்ஹா அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு? விருப்பத்தை தெரிவிக்கிறாரு. அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு விருப்பத்தை தெரிவிப்பதற்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் அனுமதி அளித்திருக்கிறது. உடனே அவங்க என்ன செய்யறாங்க? நான் உங்களை திருமணம் முடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன், அதே நேரத்துல நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நீங்க நான் முஸ்லீமாக இருக்கிறீங்க, என்னுடைய கொள்கை வேறு, உங்களுடைய கொள்கை வேறு, நீங்கள் என்னுடைய கொள்கையை ஏற்று நீங்கள் முஸ்லீமாக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உம்மு சுலைம் என்ன பண்றாங்க? அந்த அபூதல்ஹாட்ட சொல்றாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், மிகப்பெரிய அளவுல மகர் கொடுத்து இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று உம்மு சுலைமை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு பெண்ணை ஆண் விரும்பி திருமணம் செய்வதற்கும் ஒரு ஆணை பெண் விரும்பி திருமணம் செய்வதற்கும் அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் மற்ற கலாச்சாரங்களை போல கதவை திறந்து விடவில்லை. ஒரு வரையறையை நிறுவி இருக்கிறது, ஒரு கட்டுக்கோப்புகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. அதன்படி ஒரு ஆண் பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பம் அளிப்பதற்கும் இடம் இருக்கிறது. அதே போல பெண்ணுக்கும் அந்த உரிமையை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? காதல்ங்கிற பேர்ல சமூக ஊடகங்கள் வாயிலாக அந்த இஸ்லாமிய சூழலிலிருந்து வெளியில வரக்கூடிய பெண்களை பார்க்கிறோம், இஸ்லாமிய சூழலிலிருந்து வெளியில வரக்கூடிய ஆண்களை பார்க்கிறோம். இதை நம்முடைய மார்க்கம் கடுமையான முறையில தடுத்திருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல இருந்து பட்டுக்கோட்டை நோக்கி நம்ம கார்ல வந்துட்டு இருக்கிறோம். முன்னாடி கண்ட ஒரு காட்சி, வீடியோ பதிவு இருக்குது. என்ன காட்சி? ஒரு முஸ்லீமான பெண்ணு கீழே பின்னாடி புர்கா போட்டு உட்கார்ந்து இருக்குது பைக்ல, ஒரு முஸ்லீம் அல்லாத ஆணு முன்னாடி பைக்ல ஓட்டி போயிட்டு இருக்காரு. ஆனா இதை ஏன் நம்ம வந்து அப்போன்னா முஸ்லீமான பெண்களை முஸ்லீம் அல்லாத ஆண்கள் பைக்ல அழைச்சிட்டு போக கூடாதா அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வரல. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் யாரை திருமணம் செய்ய வேண்டும், அவருக்கு என்ன அளவுகோல் இருக்க வேண்டும் என்று அழகான முறையில ஒரு வகுப்பை வகுத்து கொடுத்திருக்கிறது, ஒரு அறிவுரையை நெறிப்படுத்தி இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லுகிறான், முஸ்லீம் அல்லாத ஆண்கள் உங்களை எவ்வளவுதான் கவர்ச்சியூட்டினாலும் முஸ்லீமான ஒரு அடிமை மேலங்கிறான் பெண்களுக்கு. ஆண்களுக்கு என்ன சொல்றான்? முஸ்லீம் அல்லாத பெண்கள் உங்களை எவ்வளவுதான் கவர்ச்சியூட்டினாலும் அவர்களை விட நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமை உங்களுக்கு மேல் அப்படின்னு சொல்றான். ஆனா நம்முடைய ஆண்களும் பெண்களும் இன்றைக்கு இஸ்லாமிய வட்டத்தை விட்டு கேடுகட்ட கலாச்சாரத்தில் விழுந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக சிக்கி சின்ன பின்னம் ஆகக்கூடிய அந்த ஒரு நிலையை நாம் பார்க்கிறோமா இல்லையா? காதலர் தினம் நமக்கு அவசியமா? வாலண்டைன் அப்படிங்கிற ஒரு நபர் தூக்கிலிடப்பட்ட நாளில் நாம் காதலர் தினம் கொண்டாட வேண்டும் என்பது ஒரு அவசியமாக இருக்கிறதா?
பெத்தவங்க வந்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க, பெத்தவங்க வந்து நம்மளை ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. அப்ப நம்முடைய சகோதர சகோதரி என்ன பண்ணணும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கக்கூடிய சகோதரிகள் அல்லாஹுவை வணங்க வேண்டும், இறை தூதரை பின்பற்ற வேண்டும், பின்பற்றி அவன் வகுத்து தந்திருக்கிற வகையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இந்த மாதிரி கழுசடைகளுடைய அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி நாம் நரகம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நாமே ஏற்படுத்திக் கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, இங்கே பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை சற்று கவனமாக கேளுங்கள். இந்த காதலர் தினம் என்பது நம்மை நரகத்துக்கு எளிமையாக அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு கணவன் மனைவியை காதலிக்க வேண்டும், மணவன் கணவனை காதலிக்க வேண்டும். இப்படி காதல் என்பதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நெறிமுறை இருக்கும் போது, இன்றைக்கு திருமண வயதை எட்டாத இளைஞர்கள் இளைஞிகள் இன்றைக்கு சோசியல் மீடியா மோகத்தில் விழுந்து, காதல்ங்கிற அந்த போதையில விழுந்து இன்றைக்கு கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தி குடும்பத்தாருக்கும் கெட்ட பேரு, சமுதாயத்துக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு ஏராளமான சிரமங்களை கொடுத்து கொண்டிருக்கிறதையும் அவங்க அனுபவிச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுதா இல்லையா? இன்றைக்கு செல்போன் ஆன் பண்ணா வருது. எவ்வளவு எவ்வளவு ஒரு துன்பங்களுக்கு பேரண்ட்ஸ் நீங்க ஆளாக்குறீங்க, பெற்றோர்களை நீங்க ஆளாக்குறீங்க. இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த காதலர் தினம் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் மட்டுமல்ல, எந்த சமூகத்துக்குமே வேண்டாம்னு நம்ம சொல்றோம். இந்த காதலர் தினம் என்பது எந்த சமூக இளைஞர்களும் இளைஞர்களும் இதன் பக்கம் விழுந்து அந்த கலாச்சார சீரழிவின் பக்கம் போயிடக்கூடாதுன்னு நம்ம அந்த திருமுறை பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறோம். வெறுமனே முஸ்லீம் ஆண்களுக்கு முஸ்லீம் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் நம்முடைய வேண்டுகோள், காதலர் தினம் என்பது கலாச்சார சீரழிவின் பக்கம் நம்மை கொண்டு செல்லும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஆளுகின்ற அரசாங்கம், நம்முடைய தமிழ்நாட்டு அரசாங்கத்தை மட்டுமல்ல சொல்ல, உலகெங்கும் ஆளக்கூடிய அரசாங்கங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த ஓரின சேர்க்கையை அனுமதி அளித்திருக்கிறது. இந்த இஸ்லாத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற அந்த மனித குல விரோதியாக இருக்கக்கூடிய யூதர்களுடைய சூழ்ச்சியாகத்தான் இதை நாம் பார்க்கிறோம். சோசியல் மீடியாவை வந்து நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் நல்லா திறந்து விட்டுட்டான். இன்னும் சொல்ல போனா முஸ்லீம்கள் எங்கெல்லாம் அதிகமாக வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு இந்த போதை வஸ்துக்களை திறந்து விட்டுட்டான். இன்னைக்கு எங்கடா போதை பொருள் கஞ்சாலாம் அதிகமா இருக்குன்னு பார்த்தா நம்முடைய மக்கள் வாழக்கூடிய பகுதியில் தான் இருக்கு. ஏன் இவனை வந்து திசை திருப்ப முடியல? இவன் அல்லாங்கிறான், ரசூல்ங்கிறான், அஞ்சு வேளை தொழுகிறான், மார்க்கத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறான், இவனை வழிகெடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய எதிரிகள் என்ன பண்றாங்கன்னா, இது மாதிரி இளைஞர்களை வழிகெடுக்கக்கூடிய போதைப் பொருளாக இருக்கட்டும், சமூக ஊடகங்கள் வாயிலாக இது போன்ற காதலர் தின கொண்டாட்டங்களாக இருக்கட்டும், இப்படியான விஷயங்களை உள்ளே புகுத்தி நம்முடைய இளைஞர்கள் மற்றும் இளைஞர்களை, நம்முடைய சகோதர சகோதரிகளை சீரழிக்கக்கூடிய வேலையை யூத சூழ்ச்சி திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது. நாம் இதற்கு விழுந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும். அவனுடைய தூதர் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் மார்க்கம் என்று கற்றுத் தந்தார்களோ அந்த மார்க்கத்தை உறுதியாக பின்பற்றி இந்த உலகத்திலே முஸ்லீமாக வாழ்ந்து இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் வெறுக்க சொன்னார்களோ, ஒதுக்க சொன்னார்களோ, புறக்கணிக்க சொன்னார்களோ, அதையெல்லாம் புறக்கணித்து முஸ்லிமான தன்மையோடு வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு முஸ்லிமான நிலையில மரணிக்க வேண்டும். நாளை மறுமையில உயர்ந்த சுவனத்தை அடைய வேண்டும். இது போன்ற கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய February 14 என்கிற அந்த காதலர் தினத்தை நம்முடைய இல்லத்திற்குள்ளும் நம்முடைய தெருவுக்குள்ளும் நம்முடைய மொகல்லாக்குள்ளும் நம்முடைய நாட்டுக்குள்ளும் நம்முடைய குடும்ப சூழலுக்குள்ளும் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்கிற அந்த உறுதியை நாம் எடுக்க வேண்டும். இறைவனிடத்தில் இது போன்ற முசீபத்துகளிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் பாதுகாக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் அறிவுரை கூறியவனாகவும் ஆலோசனை கூறியவனாகவும் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அவருடைய தூதரை உறுதியாக பின்பற்றுங்கள் என்று உங்களுக்கும் எனக்கும் அறிவுறுத்தியவனாக என்ற உரையை முடித்துக் கொள்கிறேன். வாகிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உங்க வீட்டுக்கெல்லாம் ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்குறோம். அந்த நோட்டீஸை முழுமையா படிங்க. அதுல வந்து முழுமையான இங்க என்னத்துக்காக கூடி இருக்கிறோமோ அந்த நோக்கத்தை அந்த நோட்டீஸ்ல எல்லாமே வந்து தெளிவா போட்டிருக்கிறோம். நீங்க அந்த நோட்டீஸை பிள்ளைகளையும் படிக்க சொல்லுங்க, பெற்றோர்களும் படிக்க சொல்லுங்க. சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மோசமான காரியங்கள், அசிங்கங்கள், ஆபாசமான நிகழ்வுகளை எல்லாம் நாளுக்கு நாள் செய்தித்தாள்களின் வழியிலாக, இணையதளங்களின் வாயிலாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம்.